வணக்கம், வாழ்க வளமுடன். மாணிக்கவாசகர் இயற்றிய திருவாசகத்துல திருவெம்பாவை அப்படிங்கிற தலைப்பின் கீழே அமைந்த ஒரு பாடலை பார்க்கலாம். இந்த பாடல் வந்து மார்கழி மாசத்துல சிவன் கோயில்ல பாடக்கூடிய பாடல். இந்த பாடல் என்ன சொல்ல வருது அப்படின்னா, பெண்கள் வந்து அந்த பக்தைகளான அந்த பெண்கள் ஒன்னா சேர்ந்தாங்க அப்படின்னா இறைவனை பத்தி என்னெல்லாம் பேசுறாங்க அப்படிங்கிறதான் இந்த பாடல். அப்போ இந்த பாடல்ல வந்து புகழறாங்க, என்னெல்லாம் புகழறாங்க கடவுளை பத்தி அப்படிங்கிறத சொல்லக்கூடியதாக இருக்கும். இப்போ பொதுவா 4 பெண்கள் சேர்ந்தாவே அப்படி என்னத்தான் பேசுவாங்கன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த பெண்கள் வந்து சேர்ந்தாங்க, ஒரு பக்தைகளாக இருக்கக்கூடிய பெண்கள் சேர்ந்தாங்க அப்படின்னா கடவுளை பத்தி மட்டும்தான் பேசுறாங்க, அவங்க கடவுளுடைய புகழை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ நம்ம யாரை பத்தி பேசுறோம், யாருக்கிட்ட பேசுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம என்ன பேசுறோங்கிறதே. ஒரு நெகட்டிவான பீப்புள் கிட்ட பேசணும் அப்படின்னா அவங்க எப்போ என்ன ஏதாவது கவலை, கஷ்டம், துன்பம் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது நமக்கும் ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய கவலை, கஷ்டம் இதெல்லாம் சொல்லுவோம். இதுவே ஒரு பாசிட்டிவா இருக்கிற மக்கள்கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னா அவங்க ஏதாவது ஜோக் சொல்லும் போதோ இல்லை ஏதாவது பாசிட்டிவா பேசும்போது நம்மளும் அதை குறித்து தான் நம்மளும் பேசுவோம். நம்மளும் ஏதாவது ஜோக் சொல்லுவோம், நம்மளும் ஏதாவது நல்லது பேசுவோம். அப்ப நம்ம யார்கிட்ட பழகுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் சொல்லுவாங்க, பெரிய மகான்கள் கூட சொல்லுவாங்க, எப்பவுமே சத் சங்கத்துல இருக்கணும், அதாவது அடியார்கள் கூட்டத்துல, பக்தர்கள் கூட்டத்துல இருக்கணும். அதை விட்டு பிரிஞ்சிட்டோம், மாறிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த உலகியல் வாழ்க்கைக்குள்ளேயே தான் போவோம். அப்படி நம்ம சுத்தி இருக்கிறவங்க யாரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது பக்தர்களாக இருந்தா நம்மளும் அப்படித்தான் வெளிப்படுவோம். நமக்கும் அந்த, அதாவது பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்க பக்தர்களாக இருக்கணும். இப்ப இந்த பெண்கள் என்னெல்லாம் கடவுளை பத்தி புகழ்றாங்க அப்படின்னு இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவால் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரே கண் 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 பணிப்ப பாரொரு கால் வந்தனையான் விண்ணோரைத்தான் பணியாள் பேரறையர்க்கு இங்கனே பித்து ஒருவர் ஆமாறும் ஆர் ஒருவர் இங்கனம் ஆட்கொள்ளும் வித்தகர்தால் வாருருவ பூன்முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
அது கடவுள் தன்னுடைய பக்தர்களை என்ன பண்றாரு, எப்படியெல்லாம் அவரை மாத்துறாங்க, கடவுள் தன்னுடைய பக்தர்களை எப்படியெல்லாம் மாத்துறாரு, எப்படி அவங்கள ஆட்டு விற்கிறாரு அப்படிங்கிறதான் இந்த பாடல். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவால் சித்தான் சித்தம் கலிகூற. அது ஒரே ஒரு முறை எம்பெருமானே, இப்போ உங்களுக்கு பிடிச்ச கடவுள் முருகா, கிருஷ்ணா, சிவபெருமானே, ஆண்டவரே, ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்சது அதை சொன்ன உடனே ஒரே ஒரு முறை தான் எம்பெருமானே அப்படின்னு சொன்ன உடனே தன்னுடைய பக்தர்களை எப்படி பண்ணிடுறாராம் கடவுள், அப்படி தார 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 தாரையா கண்ணீர் விட வச்சிடறாராம். அந்த பக்தர்கள் அப்படிதான் இருக்கிறாங்களாம். எம்பெருமானே அப்படின்னு ஒரே வார்த்தை சொன்ன உடனே, அதாவது சித்தம் களிகூர சீரொரு வாய் ஓயாம அந்த பெண்கள் அந்த பக்தர்கள் வந்து வாய் ஓயாம அந்த நாமத்தையே இறை நாமத்தை சொல்ல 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 அது சித்தத்துல போய் பதிஞ்சிடுது. சித்தம்னா என்ன? மனம் இருக்கு இல்லையா, மனதோட அடுத்த ஸ்டேஜ், அதாவது ஆழம், ஆழம் அப்படின்னு சொல்லலாம், ஆழ்மனம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மனம்னா மாறக்கூடியது. இப்போ ஒண்ணு நினைக்கும், அதுக்கப்புறம் ஒண்ணு நினைக்கும், இது சரின்னு சொல்லும், அது தப்புன்னு சொல்லும். ஆனா சித்தம் மாறாதது. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. மனதெல்லாம் சொல்லல, சித்தமெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அந்த சொல்லி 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 கடவுள் நாமத்தை சொல்லி சொல்லி அது உள்ள ரெக்கார்ட் ஆயிடுச்சு. அது மாத்தவே முடியாது. தன் அறியாம கூட அந்த அந்த பேர் வரும். இப்போ நமக்கெல்லாம் கூட ஒரு சில ஆபத்து வரும்போது நம்மள அறியாமே கடவுள் பேரை தான் சொல்லுவோம். இப்போ நமக்கு அந்த சித்தத்துல ரெக்கார்ட் ஆயிடுச்சு. நமக்கு ஒரு ஆபத்து வந்துச்சுன்னா கடவுள் பேரை கூப்பிட்டுறணும், அது ஆழ்மனதில் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. அதனால நம்மள அறியாமையே அந்த பேர் நமக்கு வந்துடுது. அப்போ அந்த மாதிரி பக்தர்கள் இறைவனுடைய பெயரை சொல்லி சொல்லி அது உள்ள ரெக்கார்ட் ஆயிடுச்சு. அப்படி அந்த நாமத்தை சொன்ன உடனே அந்த உணர்வு வருது. அந்த உணர்வால அப்படியே தார தார தாரையா கண்ணீர் விடுறாங்க. இதுதான் ஒரு பக்தர்களுடைய நிலை. இது மிகப்பெரிய நிலைங்க. அது நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டி பாதையில போனா ஒவ்வொரு படிநிலையா மேல போய்கிட்டே இருக்கும். அந்த கண்ணீர் விடுறோம் இல்லையா, அது மிக பெரிய நிலை.
அது இவர் அடைந்தார், மாணிக்க வாசகர் அடைந்ததைத்தான் இங்க சொல்றாரு. அவர் இறைவனோட போய் இரண்டரை கலந்தவர் சொல்றாரு. கண்ணீர் விடுவாங்க தாரத்தாரையா, அதுவும் தாரத்தாரையா கண்ணீர் விடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது மிகப்பெரிய நிலை. இப்போ நம்ம பெரிய நிலை அப்படின்னு எதை சொல்றோம்? இவங்க இவ்வளோ அதிசயம் செஞ்சாங்களாம், இப்படி ஒரு மந்திரத்தை சொன்னோன்னே இவங்க சொன்னதெல்லாம் நடந்துடுச்சாம்பா. இவங்க இப்படி வெறும் கையில பார்த்த உடனே இங்க திருநீர் வந்துடுச்சான், எலுமிச்சம்பழம் வந்துடுச்சான். இவங்க அப்புறம் நடக்கிறதெல்லாம் இவங்க முன்னாடியே சொல்றாங்களாம். இவங்களுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்காம். இதெல்லாம் நம்ம பார்த்து எவ்வளவோ இதெல்லாம் வியந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி இதெல்லாம் சித்துக்கள், இறைவன் ஒரே ஒரு பிளஸ்ஸிங் தான், அருள் தான். ஆனா இதுக்கெல்லாம் கடவுள் வரமாட்டாரு, இதனாலலாம் கடவுள் வந்துட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. அந்த கண்ணீர் விட்டு கதறணும், வா நீயே தான் எனக்கு வேணும் இறைவா, நீ தான் வேணும். இப்போ குழந்தைங்க அழுதுனா அது அந்த குழந்தையோட அம்மா வந்து ஏதாவது பொம்மை எல்லாம் கொடுத்து விளையாடு அப்படின்ட்டு போயிடுவாங்க. அந்த குழந்தை அதோட அமைதியாயிடக்கூடாது, பொம்மெல்லாம் கிடச்சிருச்சு அப்படின்னு. அம்மா வேணும்னா மறுபடியும் கத்தி கதறி அழுதாதான் அம்மாவே வருவாங்க. இப்போ இறைவன் வேணும் அப்படின்னா நம்ம அழுகணும். நம்மளுடைய அந்த எண்ணம் சரியாக இருந்தா நம்ம கடவுளை தவிர வேற எதற்கும் மயங்க மாட்டோம், வேற எதையும் கேட்கவே மாட்டோம். வேற எவ்வளோ பெரிய விஷயம் கிடைச்சாலும் அது பெருசா தெரியாது. அது ராமகிருஷ்ணர் சொல்லுவாங்க, ஒரு மிகப்பெரிய ஞானி, எல்லா சித்துக்களும் கை கூடிருச்சான். அவருக்கு இல்லாத தெரியாத ஒரு சித்துக்களே கிடையாது, எல்லாமே கை கூடிருச்சு. அவரு ஒரு, அதாவது சொல்லுவாங்க, சில செப்பு காசுகளை தொட்டா கூட அது தங்கமா ஆயிடும். அந்த அளவுக்கு அவருக்கு அவ்வளோ சக்தி அவருக்கு வந்துடுச்சான். இது அவங்க கூட இருந்த சீடர்கள் வந்து நோட் பண்றாங்க, ஐயா இவ்வளோ பெரிய அதிசயம்லாம் செய்யறாங்க அப்படின்னு. ஆனா அவருக்கு இதெல்லாம் அவர் கண்டுக்கவே இல்லை, எதையும் அவர் பார்க்கவும் கிடையாது. அவர் எப்பவும் அழுதுகிட்டே தான் இருப்பாராம். என் கடவுளை நான் பார்க்கணும், நான் கும்பிடுறேன், என் கடவுளை நான் பார்க்கணும், நீ வந்து என்கிட்ட பேசு. அவன் எல்லாத்தையும் எல்லா சித்துக்களையும் கொடுத்து எல்லா சக்திகளையும் கொடுத்து கடவுள் ஆனா வரல, எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க, எல்லா சக்திகளும் கொடுத்தாங்க. இவங்களே ராமகிருஷ்ணரே அந்த ஒரு தெய்வ நிலையில தான் இருக்கிறாரு. ஆனா இதனாலாம் அவர் திருப்தி அடையவே இல்லை. எனக்கு நீயே தான் வேணும் அப்படின்னு அவ்வளோ அழுதாராம். அப்படியே தன்னுடைய முகத்தை தரையில தேய்ச்சிட்டு அழுதாராம். நீ வரல அப்படின்னா நான் செத்துருவேன், நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அவரு சாகவே போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் கடவுள் வந்து அவரை தடுத்தாங்களாம், இப்படியெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு. இப்போ நம்ம அழுதாதான் கடவுள் வருவாரு.
அந்த அழுகை, அதாவது அன்பு தாங்க, அந்த அன்பினுடைய வெளிப்பாடு தான். அதாவது கடவுள் தாங்க மாட்டார். நம்ம அழுதோம்னா கடவுள் தாங்கவே மாட்டார், ஓடி வந்துருவாரு. அந்த அன்பு தாங்க, வேற எதுவுமே கிடையாது. இதனுடைய அர்த்தம் அன்பு தான். அன்பு இருந்தால் தானே கண்ணீர் வரும், இல்லைன்னா எப்படி வரும்? இது சாதாரணம் கிடையாது. எல்லாராலையும் கடவுள் நினச்சி எல்லாரும் அழுதுட்டா இருக்கிறாங்க. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, யாருக்கெல்லாம் கடவுளுடைய பிளெஸ்ஸிங் இருக்கோ அவங்க கடவுளை நினைச்சு அழுவாங்க, அவங்களுக்கு கண்ணீர் வரும். இறைவா நீ வேணும், உன் மேல எனக்கு அன்பு இருக்கு அப்படின்னு கண்ணீர் வரும். இது மிகப்பெரிய நிலை, இதை மறக்கவே கூடாது. அடுத்து பாரொரு கால் வந்தனையான் விண்ணோரைத்தான் பணியாள். வேற என் ஆண்டவரை தவிர வேற யார் வந்தாலும் நாங்க பணிய மாட்டோம், எனக்கு வேணாம், வேற எது கிடைச்சாலும் எனக்கு வேணாம், வேற யார் விண்ணோர்களே வந்தாலும் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்றாங்க அந்த பெண்கள். இப்போ நம்ம கூட நிறைய விஷயங்களை வேண்டி விண்ணோர்களுக்கு வந்து வேண்டிக்குவோம், சில பூஜைகள் செய்வோம். இப்போ குபேரனை கும்பிட்டா நிறைய செல்வங்கள் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி வருணனை கும்பிட்டா மழை வருது. அதுக்கு முன்னாடிலாம் நிறைய இந்த மாதிரி சிறு தெய்வ வழிபாடுகள் இப்பயும் இருக்கு, அப்ப நிறைய இருந்திருக்கு. அப்போ என்னதான் நல்லது நடந்தாலும் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு உன்னை தவிர வேற யார் வேணாம். அந்த அளவுக்கு உறுதி இருக்கணும். உறுதி, அந்த நம்பிக்கை, நீ தான் எனக்கு வேணும். ஏன்னா நான் உன்னை தான் நேசிக்கிறேன், நீ தான் வேணும். எனக்கு எவ்வளோ நல்லது கிடைச்சாலும் சரி, நான் வேற யாரையும் பணிய மாட்டோம். அந்த நம்பிக்கை, அந்த உறுதி, அன்பு, கடவுள் அதைத்தாங்க நினைக்கிறாங்க. இன்னொரு விஷயம், இங்க அந்த பக்தர்களுடைய நிலை அப்படின்னுட்டு ஒரு பூஜையோ இல்ல ஒரு யாகத்தையோ வேற எதையுமே இங்க குறிப்பிடல பாருங்க. ஏதாவது விரத முறையோ வேற எதையுமே இங்க சொல்லவே இல்லை. அந்த அன்பின் காரணமா நமக்கு கண்ணீர் வருது. வாயோயாம அந்த மனசுல இறைவன் அவர் பேரை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்து அந்த கண்ணீர் நமக்கு வருது. இதுதானே அந்த பெரிய நிலை, இதுதான் அந்த பக்தி நிலை. இதைத்தான் சொல்ற, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுதான் அந்த பக்தி, இதுதான் அந்த இறை ஞானம். இதுதான் கடவுளை கேட்கிறோம். ஒண்ணு மேலங்க அன்பு தாங்க. இவ்வளோ சிம்பிள் இறைவன், ரொம்ப எளிமை. நம்ம எவ்வளோ இதை கஷ்டப்படுத்திக்கிறோம், ரொம்ப எளிமை. அவரை நினைச்சு உங்க வீட்டுல உட்காந்து கண்ணீர் விட்டாவே போதும், உங்களை தேடி ஓடி வந்துருவார். அவ்வளோ கருணை இறைவன், எளிமை.
பித்து ஒருவர் ஆமாறும் ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள். பித்த ஆக்கிடுறாரு. இப்படியெல்லாம் அவரை நினைச்சி உருக வச்சு அழ வச்சு வேற யாருமே வேணாம் நீ தான் வேணும் அப்படின்னு சொல்ல வச்சு அப்படியே பித்த ஆக்கிடுறாரு, பைத்தியம் ஆக்கிடுறாரு. இது எவ்வளோ பெரிய நிலை. இறைவா நீ தான் வேணும் அப்படின்னு நம்மளை பைத்தியமாக்கிடுறாரு. நம்ம எப்படியெல்லாம் இருந்தோம், எப்படியெல்லாம் இப்போ மாறிட்டோம். பா இறைவா நீ எவ்வளோ பெரிய ஆள், இப்படியெல்லாம் என்னை மாத்திட்டே அப்படின்னு அந்த பெண்கள் சொல்றாங்க. இப்படியெல்லாம் அவர் மாத்திடுறாரு இல்லை நம்மள, நம்ம எப்படியெல்லாம் இருந்தோம், நம்மளை இப்போ இப்படி மாத்திட்டார் தானே அப்படின்னு அந்த பெண்கள் சொல்றாங்க. இப்படியெல்லாம் வாயார அந்த பெண்கள் வந்து பாடி ஆடி பாடி இறைவனை துதிக்கிறார்கள் அப்படின்னு இந்த பாடல் முடியுது. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.